Welcome to Variety Food Kitchen. இன்றைக்கி முருங்கைப்பூவில் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பேனில் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கையளவு எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடுறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் முருங்கைப்பூ நல்லா ஒரு கையளவு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாகவே தண்ணி சேர்க்குறேன். முருங்கைப்பூ சீக்கிரம் வெந்துடும். ஃப்ளேம் மீடியமாக வச்சுருங்க. இதை ஒரு சின்ன தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். ரொம்ப சிம்பிளான ஈஸியான முருங்கைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.